உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். irukkankudi mariamman கோவில் நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு தான் சொந்தம்னு இசக்கிராஜா தேவர் வீடியோ போட்டாலும் போட்டார். இங்கே நிறைய பேருக்கு உறக்கங்கிறதே இல்லாமல் போயிருச்சு. அதுலேயும் கண்டென்ட் இல்லாதவங்களாம் எதை பேசுறதுன்னு தெரியாமல் இதை கண்டென்ட்டாக எடுத்துகிட்டு வந்து பேச ஆரம்பிச்சுட்டான். அதில் முதன்மையாக பேசக்கூடியது புதிய தமிழகம் கட்சியின் தலைவரான கிருஷ்ணசாமி அவர்களுடைய ஆதரவாளர்களாக தங்களை காட்டிக்கொள்ளும் சங்கர் குரு அப்படிங்கிறவரும், ரகுபதி தேவேந்திரன் அப்படிங்கிறவரும், காவிய தமிழன் அப்படிங்கிறவரும், நெல்லை பாலு அப்படிங்கிறவரும் தொடர்ந்து காணொலி போட்டுக்கிறாங்க. இந்த 4 பேருக்கும் நான் ஒரு சாமானியனா ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். நான் தேவர் சமூகத்தில் பிறந்த ஒருத்தன் இந்த கேள்வியை கேட்குறேன் அப்படிங்கிறதுனால நீங்கள் பதில் சொல்ல வேண்டாம். பொதுவான ஒரு மனுஷனா நான் கேள்வியை முன்வைக்கிறேன். இந்த கேள்வியை நியாயமாக இருந்தால் நீங்கள் உங்கள் தலைவர்கிட்ட போய் கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறாரோ அதை வந்து நீங்கள் மறுபடியும் ஒரு வீடியோவாக போடுங்க. என்னன்னா, உங்கள் தலைவர் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. 1995 UDR பட்டா மூலியமாக தான் இந்த irukkankudi mariamman கோவில்ங்கிறது நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு மாறினதா சொல்றாரு. அது வந்து நடந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தோழியாக இருந்த சசிகலா அவர்கள் மூலமாகத்தான் இது வந்து இந்த டீலிங் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. நீங்க அவர்கிட்ட கேளுங்க, இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணின சசிகலா அம்மையார் தோழியாக இருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மையாருடைய அதிமுக கட்சியின் கூட்டணியில் நின்று வெற்றி பெற்று 2011 முதல் 2016 வரை எம்எல்ஏவா ஏன் இருந்தீங்க? நீங்க அப்பவே அவங்க கூட கூட்டணி போயிருக்க கூடாதுல்ல. சரி, கூட்டணிக்கு போயிட்டீங்க. அந்த கூட்டணியில போயிட்டு சட்டமன்றத்தில் ஒரு முறையாவது இந்த irukkankudi பிரச்சனைக்கு நீங்களும் உங்களுடைய தோழியான சசிகலா அவர்களும் தான் காரணம் அப்படிங்கிறத சட்டமன்றத்தில் பேசியிருக்கணுமா இல்லையா? எங்கள் தலைவர் சட்டமன்றத்துக்கு போனால் சட்டமன்றமே பதறும் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் இந்த கேள்வியை ஏன் ஒரு முறை கூட சட்டமன்றத்தில் கேட்கல அப்படிங்கிறத தனிப்பட்ட முறையில் உங்களுடைய தலைவர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கு பதிலை சொல்லுங்க. உண்மையாகவே devendrakula velalar சமூகத்தை நினச்சி நான் வந்து பரிதாபப்படுறேன். ஏன்னா இதே மாதிரி தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர் அவங்க கூட கூட்டணி வச்சுட்டு ஒரு 10 வருஷம் கழித்து நான் அப்படி இல்லை இப்படி இல்லை இந்த பிரச்சனைக்கு அவங்க தான் காரணம் சொல்லியிருந்தா, இல்லை நீ நேற்று ஒரு பேச்சு பேசுவ, இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவ, அவங்க கூட கூட்டணிக்கு இருந்துக்கிடுவ, இன்னைக்கு வந்து உனக்கு வேற யாரும் கிடைக்கல, கூட்டணிக்கு ஆள் கிடைக்கல, இன்னைக்கு உன் செல்வாக்கு குறைஞ்சி போச்சுன்னு இன்னைக்கு வந்து எங்களை தூண்டி விடுவே அப்படின்னு சொல்லி கழுத்தில் கத்தியை வச்சிருப்பான். ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் இப்பவும் அவரை நம்புறீங்க பார்த்தீங்களா? அதை நினச்சி நான் உண்மையிலேயே வருத்தம் தான் பட வேண்டி இருக்குது. சரி, இந்த புதிய தமிழகம் கட்சியும் அந்த அதை சேர்ந்த ஆதரவாளர்களையும் நம்ம விட்டுருவோம். அதுக்கப்புறம் ஒரு தினேஷ்னு ஒரு நண்பர் மூவேந்தர் மீடியா நடத்துறாருல, அவர் என்ன சொல்றாரு, காந்திராஜ், உங்களுக்கு இருக்கன்குடி காந்திராஜ் கொலையை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காரு. தெரியாதவங்க மூவேந்தர் மீடியாங்கிற சேனல்ல அவரே வீடியோ போட்டிருப்பாரு, அந்த வீடியோவில் போய் பாருங்க. அந்த கொலைக்கு காரணமே இசக்கிராஜா தேவர் தான். இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் தென் மாவட்டத்தில் கொலைகள் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லை, தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு சில தலைவர்கள் இந்த பிரச்சனையில தலையிட்டு இதை உடனடியாக தீர்த்து வைக்கணும், இருக்கன்குடிக்கும் நத்தத்துப்பட்டிக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் தினேஷ், கொஞ்சமாவது ஒரு மனசாட்சியோட பேசணும். காந்திராஜ் கொலைக்கு முன்னால இசக்கிராஜா தேவரோ இல்லை அவரை சார்ந்தவர்களோ நத்தத்துப்பட்டியை பற்றியோ இருக்கன்குடியை பற்றியோ ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பாங்களா? ஆனால் நீங்கள் எத்தனை காணொலிகளை பதிவிட்டீங்க, அப்போ உங்களால் தான் அந்த கொலை நடந்துச்சு அப்படின்னு நாங்கள் குற்றம் சாட்ட முடியுமா? அப்படி குற்றம் சாட்டக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு தவறுகளுக்கும் பின்னால் ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களின் உணர்ச்சிகள் இருக்குது, தவறுகள் இருக்குது, அதற்கான பின்புலங்கள் இருக்குது. அதை ஆராயணும். அது என்னன்னு தெரியாமல் பொத்தம் பொதுவாக நம்மளுடைய டிஆர்பிக்காகவும் நம்மளுடைய வியூஸ்க்காகவும் வேற ஏதோ காழ்ப்புணர்ச்சிக்காக மற்ற தலைவர்களை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தரை குற்றம் சாட்டுவதோட விளைவு தான் இன்னைக்கு பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது. எது பிரச்சனையோ அதுக்கான மூல காரணம் என்ன, அதை பற்றி பேசணும், அதுக்கான தீர்வை பற்றி பேசணும். சரி, இன்னைக்கு இந்த தலைவர்கள் பூரா நீங்கள் ஆதரிச்சு சொல்றீங்களே, இந்த தலைவர்கள்லாம் வந்து எங்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும், இல்லைன்னா இந்த பிரச்சனை தீராது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இதே கோரிக்கையை சகோதரர் காந்திராஜ் கொலையின் போதும் நீங்க முன்னெடுத்து 2 வருஷம் ஆச்சு. அக்டோபர் 2023 அந்த கொலை நடக்குது. இந்த 2 வருஷத்துல இந்த தலைவர்களை எல்லாம் கூட்டி கொண்டு போய் அந்த 2 கிராமத்துக்கு இடையில நீங்க ஏன் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தலை? நீங்க எவ்வளவு நாள் எங்களுக்கு முன்னாடியில இருந்தே இந்த irukkankudi பிரச்சனையை பற்றியும் nathathupatti பிரச்சனையை பற்றியும் அதிகமான காணொலிகளை பதிவு பண்ணியிருக்கீங்க, அதிகமான பிரச்சனைகளை பேசியிருக்கீங்க. இந்த தலைவர்களை இப்போ நீங்கள் கூட்டணிக்கு அழைக்கிற தலைவர்களை எல்லாம் ஏன் இவ்வளோ நாளாக கூட்டிகிட்டு போகலை? அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்களோட கம்பேர் பண்ணி எங்களை மட்டம் தட்டணும்னு நினைக்கிறீங்க. அது வந்து நடக்காது. அது உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அது எங்கள் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சினால நீங்கள் பண்ணுறீங்க, அதை பண்ணிட்டு போங்க. அதை நீங்களும் உங்களுடைய மனசாட்சியுமே முடிவு செய்து கொள்ளட்டும், பார்க்கக்கூடிய மக்கள் முடிவு செய்து கொள்வார்கள். சரி, இவங்க தான் பேசுறாங்க, இவங்க மாற்று சமூகம்னு நினைச்சா நம்ம தாயா பிள்ளைய பழகக்கூடிய அகமுடையார் சமூகத்தை சேர்ந்தவங்களும் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்களுமே நம்மளை விமர்சிக்கிறாங்க. எதுக்கு விமர்சிக்காங்க அப்படின்னு பார்த்தா, இந்த நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குல்ல, தமிழ்நாட்டில் முக்குலத்தோருக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய முதன்மையான கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். நிறைய கட்சிகள் இருக்குது, எல்லா கட்சிகளுமே இருக்குது. அதில் முதன்மையான கட்சினா அந்த நாம் தமிழர் கட்சி தான். அதில் இருக்கக்கூடிய 2 உத்தமர்கள், இந்த முத்துப்பாண்டி, அதாவது இந்த நங்கூரம்ங்கிற சேனலில் பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி தென்னகம் விஷ்ணுன்னு ஒருத்தர் பேசியிருக்கிறாரு. அவங்க 2 பேருமே பேசுனதை பார்த்தீங்கன்னா அந்த இசக்கிராஜா தேவரும் கிருஷ்ணசாமியும் சேர்ந்து தான் இதை தூண்டி விடுறாங்க. நீங்கள் கிருஷ்ணசாமியை பேசுறீங்கன்னா அது உங்களுடைய தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி.
இசக்கிராஜா தேவர் வந்து இந்த பிரச்சனையில் வந்ததுக்கப்புறம் தான் இது அவ்வளோ பூதாகரமாக ஆச்சுன்னு சொல்கிறீங்களே. இசக்கிராஜா தேவர் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் என்கிற இயக்கத்தை ஆரம்பித்ததே 2017 தான். ஆனால் நாம் தமிழர் கட்சிங்கிறது 2009 2010 காலகட்டங்கள்ல இருந்தே தமிழகத்தில் இருக்குது. சீமான் அப்போவே இருந்தே தலைவராக இருக்கிறாரு. இந்த பிரச்சனை, அதாவது இருக்கன்குடி பஞ்சாயத்துக்கும் நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கும் இடையேயான சட்ட போராட்டம் ஆரம்பித்ததே 2008 இருந்து ஆரம்பிக்குது. அப்போ 2008 காலகட்டத்திலிருந்து 2025 வரைக்கும் இத்தனை ஆண்டு காலமாக ஒரு சட்ட போராட்டம்ங்கிறது நடக்குது. பலதட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்குது. அதிகாரிகளுக்கு இடையேயும் நடக்குது, அதிகாரிகள் மற்றும் ஊர் பெரியவங்களுக்கு இடையே நடக்குது, அதிகாரிகள் மற்றும் இரண்டு பஞ்சாயத்து தலைவர்களுக்கு இடையே நடக்குது. அதை தாண்டி நீதிமன்றங்களையும் விவாதங்கள் போகுது. இவ்வளவு பெரிய கட்சி, அடுத்த முதலமைச்சரே நாங்கள் தான் சொல்லக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சி ஏன் இந்த பிரச்சனையில தலையிட்டு சுமூகமான ஒரு முடிவை எட்டலை? இதுவரைக்கும் உங்க தலைவர் சீமான் ஏன் இந்த பிரச்சனையை பத்தி பேசல? நாங்க பேசிட்டோம், இசக்கிராஜா தேவரை பேசிட்டோம் அப்படின்ன உடனே ரெண்டு பேரும் தாவி குதிச்சு ஓடியாரீங்களே. அப்போ உங்க கட்சியில உள்ள யாரோ ஒரு ஆளு நாங்க பேசினா தப்பாயிரும், உங்க சமூகத்தில் உள்ள நீங்களே பேசினாதான் இது சரியா இருக்கும்னு உங்களுக்கு வந்து துட்டு கொடுத்து பேச வைக்கிறாங்கன்னு நாங்கள் சொல்லலாமா? நாங்கள் வந்து துட்டு வாங்கிக்கிட்டு நத்தத்துப்பட்டிக்கும் இருக்கன்குடிக்கும் பிரச்சனையை தூண்டி விடுதோமா? நாங்கள் எந்த இடத்துலையும் பிரச்சனையை தூண்டவே இல்லை. சட்ட ரீதியான போராட்டங்களை மட்டுமே முன்னெடுக்கிறோம். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அத்தனை உறவுகளும் சிந்திக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் எந்த இடத்திலும் வன்முறையை தூண்டவில்லை. நாங்கள் எங்களுக்கு ஆதரவா தீர்ப்பு கொடுங்க அப்படின்னு எந்த இடத்துலையும் போய் போராடலை. எங்களுக்கு ஆதரவா செயல்படுங்கன்னு எந்த அதிகாரிகிட்டையும் போய் கோரிக்கை வைக்கல. நாங்க நீதிமன்றத்துக்கிட்ட அங்க முறையாக கிடைக்கக்கூடிய நீதி என்னவோ அதை கேட்டு தான் முறையிட்டிருக்கோமே தவிர எந்த இடங்களிலும் எங்களுக்கு ஆதரவா பண்ணுங்க, எங்கள் சமூகத்துக்கு ஏற்ற மாதிரியான தீர்ப்பு கொடுங்க, எங்கள் சமூகத்துக்கு ஏற்ற மாதிரியான உத்தரவுகளை பிறப்பிங்கன்னு அதிகாரிகளை நிர்பந்தப்படுத்தலை. சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மட்டுமே PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும், அந்த ஊர் மக்களுக்கு தெரியும். அதையெல்லாம் முன்னெடுக்காத, அந்த ஊர் பிரச்சனை என்னவென்றே தெரியாத, அந்த மக்களுடன் தொடர்பே இல்லாத இந்த இயக்கங்களும் இந்த யூடியூப் சேனல்ல பேசக்கூடியவங்களும் தனிப்பட்ட முறையில் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் மேலையும் அண்ணன் இசக்கிராஜா தேவர் மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியினாலையும் இங்க உள்ள நமது சமூகத்தில் உள்ள ஒரு சில அல்லக்கைகளின் தூண்டுதலின் பேர்லையும் வித விதமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் வீடியோ போட்டாலும் சரி, கதறினாலும் சரி, சட்டையை கிழிச்சுக்கிட்டு தெருவில் சுத்தினாலும் சரி, அங்க ஒன்றும் நடக்க போறதில்லை. நீங்களோ நானோ எதையும் முடிவு பண்ண முடியாது. சட்டம்தான் முடிவு செய்யும். அதிகாரிகளுக்கு நீங்கள் கோரிக்கையை வைக்கலாம். அதிகாரிகள் தவறு செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தலாம். ஆனால் அங்கே உச்சபட்ச அதிகாரம் என்பது நீதிமன்றமும் அரசாங்கமும் தானே தவிர நீங்களோ நானோ இங்கே கத்தி கூப்பாடு போட்டு போராடி ஒன்றும் நடக்காது. போராடலாம், நம்ம பக்கம் நியாயம் இருந்தால் போராடலாம். ஆனால் ஏற்கனவே ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கும்போது அது தொடர்பான முடிவுகள் எடுக்கப்பட்டு இறுதி நிலையை எட்டப்படும் நிலையில் இருக்கும்போது நீங்கள் போராடி பயனில்லை. இந்த பிரச்சனைங்கிறது 1995 ஆரம்பிச்சிருது. நாங்கள் கடைசியாக தான் இந்த பிரச்சனைக்குள்ளே என்ட்ராகிறோம். PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம்ங்கிறது, இசக்கிராஜா தேவருங்கிறது இந்த பிரச்சனைக்குள்ள ஒரு வருஷமாக தான் உள்ள என்ட்ராயிருக்கிறோம். ஆனால் ஒரு வருஷத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வை எட்டி இருக்கிறோம். உங்களுக்கு, அதாவது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு வந்து இந்த பிரச்சனைகளில் நம்ம தோத்துட்டோம்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது யாருக்காவது ஒரு தரப்பினருக்கு சாதகமாகவும் இன்னொரு தரப்பினருக்கு பாதகமாகவும் தான் முடியும். ஆனால் அந்த பிரச்சனைக்கான தீர்வுங்கிறது எட்டப்பட்டுச்சா எட்டப்படலையா அப்படிங்கிறது தான் இங்கே பார்க்க வேண்டியது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த பிரச்சனைகளில் பொதுவாக பார்க்கக்கூடியவங்க பிரச்சனைகளில் நம் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம்ங்கிறது வந்ததுக்கப்புறம் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் தான் எட்டப்பட்டிருக்கே தவிர மேற்கொண்டு எந்த இடத்துலையும் பிரச்சனையை உருவாக்கலை. என்ன அங்கே நியாயமாக கிடைக்க வேண்டிய உரிமைகள் எங்கள் சமூகத்துக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைச்சிருக்குது. தவறாக நடந்துக்கிட்டு இருந்த ஒரு சில விஷயங்களை நாங்கள் கட்டுப்படுத்தி இருக்கிறோம். அதுதான் ஒரு சிலருக்கு கோபங்களை ஏற்படுத்தி இருக்கலாம், இல்லை மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி இருக்கலாமே தவிர நாங்கள் எந்த விதத்திலையும் சட்டத்தை மீறியோ இல்லை எதுவும் கலவரத்தை தூண்டணும்னோ யாரையும் புண்படுத்தணும்னோ எந்த இடத்துலையும் பண்ணலை. அதன்படி தான் போய்கிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு வீடியோ போடுறது இதெல்லாம் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் போராடுங்க, தாராளமாக போராடுங்க, உங்களுடைய உரிமைகளுக்காக போராடுங்க. எங்களை குறை சொல்லணும்னாலும் சொல்லுங்கள், அதை பற்றி ஒன்றும் இல்லை. நாங்கள் எங்களோட கருத்துக்களை மற்றவங்க கிட்ட முக்கி முக்கி கொண்டு போய் சேர்த்ததை விட எங்களுக்கு எதிராக பேசி பேசி நீங்கள் எல்லாம் கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். ஆனால் எங்களுடைய வேலை, அதாவது எங்களை நேசிக்கக்கூடியவர்களுடைய வேலை என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான விமர்சனங்களுக்கு நாம் உணர்ச்சி வசப்படாமல் நம்மை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய மதில் சுவராக இந்த PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கமும் அதன் தலைவராகிய இசக்கிராஜா தேவரும் இருக்கிறாங்க. எதிர்த்தரப்பில் இருந்து நம்முடைய கோட்டையை தகர்ப்பதற்கான 1000 கணைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதுக்கு கோட்டைக்கு உள்ளே இருக்கக்கூடிய நீங்கள் எந்த எதிர்வினையையும் ஆற்றாதீர்கள், பொறுமையாக இருங்கள். கோட்டை அதை பார்த்து கொள்ளும், உங்களை தற்காத்து கொள்ளும். கோட்டைக்கு பின்னால் இருந்து இந்த நகரத்தை, இந்த சமூகமாக இருக்கக்கூடிய நகரத்தை, குடும்பத்தை எப்படி முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வது அப்படிங்கிற வேலையை மட்டும் நம்ம சமூக மக்கள் செய்யணும். ஒரு பக்கம் நம்ம கேடயத்தை பிடிச்சிக்கிட்டே ஒரு பக்கம் போர் புரியணும். அப்படி செய்கிறது தான் நம்ம சமூகத்தோட முன்னேற்றமாக இருக்குமே தவிர இது மாதிரியான நபர்களை நீங்கள் கமெண்டில் போய் திட்டுறதோ இல்லை பொது இடங்களை விமர்சிக்கிறதையோ தவிர்த்துருங்க. நாகரீகமான முறையில் மக்கள்கிட்ட உங்களுடைய கருத்துக்களை கொண்டு போய் சேருங்க. இந்த நத்தத்துப்பட்டி இருக்கன்குடி விவகாரம் ரெண்டு ஊர்களுக்குமான பிரச்சனை என்னங்கிறத ஆதி முதல் அந்த முறை இப்போது இருக்கக்கூடிய 4 தேதி வரை இருக்கக்கூடிய முழு பிரச்சனைகள் குறித்த காணொளி நாளைக்கு ஆதாரங்களுடன் வெளிவரும் அல்லது நாளை மறுநாள் வெளிவரும். அதனால் பொறுத்திருந்து அதை பாருங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் முடிவு எடுத்துடாதீங்க. அதில் இருக்கக்கூடிய ஆதாரங்களும் சொல்லப்படக்கூடிய செய்திகளும் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நம்முடைய தேவர் சமூக உறவுகளும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக உறவுகளும் இந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடிய நினைக்கக்கூடிய குழம்பி போய் இருக்கக்கூடிய அனைத்து சமூக உறவுகளும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. யார் சொல்றதையும் நம்பாதீங்க. அவங்க சொல்றதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, என்னென்ன ஆதாரங்களை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மக்களாகிய நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சொல்லக்கூடிய கருத்து மட்டும்தான் எங்களுடையதாக இருக்கும், முடிவுகள் உங்களுடையதாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.